டூ ஜி வழக்கில் புதிய திருப்பமாக முக்கியமான புள்ளிகளை கைது செய்வதற்கான ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள். தற்பொழுது திமுகவின் எம்பியாக இருக்கின்ற டி ஆர் பாலு அவர்களும் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி சேட் என்பவரும் பேசிய ஆடியோ ஒன்று இணையதளத்தில் அண்ணாமலை அவர்களால் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பாக பி டி பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வெளியிட்டுள்ள வீடியோவை ஆதாரமாக வைத்துக்கொண்டு அவரது பதவியே மாற்றம் செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் அவரது மகன் மற்றும் மருமகன் இவர்கள் இருவரும் இரண்டே ஆண்டுகளில் முப்பதாயிரம் கோடிக்கு மேலாக ஊழல் செய்யப்பட்டார் என்ற வீடியோவும் ஆடியோவும் இணையதளத்தில் வெளியிடப்பட்டது அண்ணாமலை அவர்களால். அதற்காக பி டி பழனிவேல் தியாகராஜன் அவர்களை நிதியமைச்சர் பதவியிலிருந்து தொழில்நுட்பத்துறை அமைச்சராக பணிமாற்றம் செய்யப்பட்டார். ஆனால் தற்பொழுது பி டி பழனிவேல் தியாகராஜன் அவர்களை தொடர்ந்து டி ஆர் பாலு அவர்களின் ஆடியோவும் வெளியானதை தொடர்ந்து திமுகவின் தலைவர் பொங்கலை கூட நிம்மதியாக கொண்டாட முடியவில்லை என்பதற்கேற்பதான் அவர் தலையில் மிகப்பெரிய இடியாக விழுந்திருக்கிறது அண்ணாமலை அவர்கள் போட்ட பதிவு. தற்பொழுது இந்தியா முழுவதும் இந்த ஆடியோ வெளியாகி திமுகவின் கூட்டணிக்கே மிக பிரச்சனையாக வந்திருக்கிறது. ஏனென்றால் டூ ஜி வழக்கில் முன்னாள் அமைச்சராக இருந்தவர்களும் தற்பொழுது எம்பியாக இருக்கின்ற கனிமொழி மற்றும் ஆர் ராசா அவர்கள் மீதும் நீதிமன்றம் தானாக முன்வந்து வழக்கை தொடர்ந்திருக்கிறது. இதில் மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டுள்ள ஆடியோ பதிவு தான் தற்பொழுது முக்கியமாக பேசப்படுகிறது. இதனால் இவர்களது பதவி மட்டுமல்ல, திமுகவின் ஆட்சியே கவிழ்க்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதற்கு உடனடி நடவடிக்கைகளை ஸ்டாலின் அவர்கள் எடுப்பாரா கேள்வியாகத்தான் அமைந்திருக்கிறது. வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி டூ ஜி வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வர உள்ளது. தீர்ப்பு இவர்களுக்கு எதிராகத்தான் வரும் என்றும் அனைவராலும் பேசப்படுகிறது.